ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தா மாடை கட்டியிருந்தாங்க அப்படின்னா அது பக்கத்துலேயே போகாமல் வீட்டை சுற்றி நடந்து வருவேன். ஏன் இந்த சைடு வழி இல்லையான்னு கேட்டால் மாடு இருக்குது, மாடு என்னை முறைச்சி பார்க்குது, முட்டை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கலர் கலராக ரீலெல்லாம் விட்டுட்ருப்பேன். மாட்டு பக்கத்தில் போனாவே அவ்வளோ பயமாக இருக்கும். ஆனால் இப்போ நானாடா இவ்வளோ சூப்பராக பால் கறக்கிறேன், மாடு கூட பேசுகிறேன், கொஞ்சுறேன் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கோழி பண்ணையை பார்க்குறது என்ன, ஆடை பார்க்குறது என்ன, மாடை பார்க்குறது என்ன அப்படின்னு சொல்லி நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு பிசிஏ படிக்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு ஐடியில் வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் ஒரு ஆசையாக இருந்துச்சு. கம்ப்யூட்டரில் நம்மளுக்கு தெரியாத எந்த விஷயமும் இருக்கக்கூடாது, சாஃப்ட்வேரே நம்ம புதுசாக ஒன்று வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் லைஃப் இப்படி வந்து தலைகீழாக மாற்றி விடும்னு நினைக்கல. பட் இந்த லைஃப் தான் பிடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மெஷின் வாழ்க்கையில் வாழாமல் இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் பிடிச்ச மாதிரி வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிற வாழ்க்கை தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசை கிராமத்தில் வந்து இந்த மாதிரி இயற்கையோட இயற்கையாக இணைஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன், உங்களாலையும் சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்களும் கேட்குறனால நான் நிறைய தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நிறைய நானே சுற்றி இருக்கிற இடத்தெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலயமா தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப அழகான இடங்கள்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து மிஸ் பண்ணிட்டேன். இப்போ அந்த விஷயங்கள்லாம் வந்து என்னோடய பசங்களுக்கு கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். பாருங்கள், குழந்தையாட்ட நானும் தண்ணியில் போய் எருமை மாடாட்டம் குதித்து விளையாண்டுட்ருக்கேன். ஸோ அவ்வளோ ஹாப்பிங்க.